நிச்சயமாக வரவேற்க வேண்டியது தான் சார் இது.
ம்.
ஏன்னாக்கா அப்பாவி மக்களை கொன்று இருக்காங்க.
ம்.
அப்பாவி மக்களை கொன்னதுனால வந்து பதிலடி கொடுத்தது அது உண்மையான நல்ல விஷயந்தான்.
ம்.
இது வந்து 100% வந்து ரொம்ப நல்ல விஷயந்தான் பண்ணியிருக்காங்க.
இல்ல.
இதுக்கு மேலே வந்து இனிமேலும் வந்து அப்பாவி மக்களை கொல்லாமல் இருக்கிறதுக்காக தான் அவங்களுக்கு நம்ம பதிலடி கொடுத்துருக்கோம்.
ம்.
இந்த நடவடிக்கை எடுத்தது ரொம்ப சந்தோஷம்.
ம்.
ஏழை மக்களுங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கெல்லாம் இது ஒரு இதுவாக இருக்குது.
ம். ம். ம்.
அதனால் சுட்டு கொன்னுட்டாங்க. அதுக்கு என்ன பண்ண தக்க நடவடிக்கை எடுத்தது அரசாங்கம் நல்லது.
பாராட்டணும், ராணுவத்தை பாராட்டணும், இந்தியனுடைய ஆலோசகரையும் பாராட்டணும்.
ம்.
இந்தியனுடைய இராணுவம் மட்டும் இல்லை, ஆலோசனை மட்டும் இல்லை, மோடியா கவர்மெண்ட்டையும் பாராட்டணும்.
ம்.
திறமையான கவர்மெண்ட்டு, திறமையான நடத்த கணக்கான அடி பதில் கொடுத்துருக்காங்க.
இல்ல, இப்போ இந்தியா என்ன சொல்றாங்கன்னா, டெரரிஸ்ட் கேம்ப தான் நாங்க அட்டாக் பண்ணியிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா பாகிஸ்தான் என்ன சொல்றாங்கன்னா, எங்க பகுதியில அட்டாக் பண்ணியிருக்கீங்க. சோ எங்களுக்கு போர் நடத்துறதுக்கான எல்லா நியாயமான காரணமும் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. போர் நடக்குமா இதனால, இந்த விஷயத்தினால?
சார், போர் நடக்குதா இல்லையான்னு எங்கள் மக்கள், சாதாரண மக்களால் எங்களால் அதை புரிஞ்சிக்க முடியாது, தெரியவும் தெரியாது.
ம்.
இது வந்து நிறைய ஆர்மி ரகசியங்கள் இருக்குது, அதை வெளியில் நம்மளால் யாராலையும் சொல்ல முடியாது.
ம்.
அதை வந்து நமக்கு பார்த்தா நம்மளுடைய தாக்குதலுக்கு பார்த்திங்கன்னா அப்பாவி ஒரு 25 பேர் இறந்துருக்கிறாங்க. அதை மட்டும்தான் மக்களால், பொதுமக்களால் எங்களால் பார்க்க முடியும்.
ம்.
இதை வந்து பார்க்கும்போது நம்ம ஒரு தீவிரவாதிகள் கொல்லப்படணும். நம்ம பாகிஸ்தானியர்களோ இல்லை வந்து பாகிஸ்தான் மக்கள் மீது எந்த வெறுப்பும் கிடையாது. நம்ம தீவிரவாதம் அழிக்கப்படணும் அப்படின்றதுலாம் தெளிவாக இருக்கிறோம் மக்கள் நாங்கள்.
ம். ஓகே சார். உங்க பேர் சார்?
கண்டிப்பாக வந்து அவங்க நம்ம அமைதியாக இருக்கோம், அவங்க தான் நம்மளை வந்து சீண்டிட்டு இருக்காங்க. அப்போ கண்டிப்பாக வரணும், கண்டிப்பாக வரும்.
ம். சரிங்க.
அதெல்லாம் சும்மா விட மாட்டாங்க, பார்த்துக்குவாங்க.
ம்.
அதான்.
இது வந்து இப்படியே போச்சுன்னா போர் நடக்கிற வாய்ப்பு நிறைய இருக்குது.
ம். ம்.
ஏன்னா இன்றைக்கி நடக்கிற டெஸ்டிங்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80% அலௌன்ஸ்மெண்ட் பண்ணுற மாதிரினா தான் இந்த டெஸ்டிங்லாம் எடுப்பாங்க.
ஓ!
அது மாதிரி பார்க்கும்போது இது போர் நடக்கிற வாய்ப்பு இருக்குது. முற்றிலும் தீவிரவாதத்தை ஒழிச்சிடணும்பா.
ம்.
இதில் ஜனங்க அப்பாவி ஜனங்க தான் இப்போ நம்ம அந்த சுற்றுலாத்தலத்தில் செத்தவங்க என்னத்தை கண்டாங்க? அவங்க போனது சுற்றி பார்க்க போனாங்க. சுற்றி பார்க்க சாவடிக்கிறது தப்பு இல்லையா?
ம்.
அது மாதிரி இருக்கும்போது கண்டிப்பாக இது வந்து அநியாயமான செயல். இதை வந்து எல்லா நாடுமே கண்டிக்கணும். நம்ம மிகவும் கண்டித்து நம்ம அச்சவனை திருப்பி அச்சிடணும்.